இந்தியா முழுக்க யூபிஐ பரிவர்த்தனை நாளுக்கு நாள் ரொம்ப பிரபலமாகிட்டு வருது அப்படின்னே சொல்லலாம். கூகுள் பே, Phonepe, பேடிஎம் அப்படின்னு எல்லா வழிகள்லையுமே மக்கள் யூபிஐ சேவையை அதிக அளவுல பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி இருக்கும்போது National Payment Corporation of India, அதாவது N P C I சமீபத்துல நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி முதல் இது இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி வர ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியில இருந்து யூபிஐ சம்பந்தமா என்னென்ன சேஞ்சஸ்லாம் நடக்க போகுது அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். யூபிஐ சேவை இந்தியால ரொம்ப பிரபலமாயிருச்சு. எல்லா மக்களாலையும் அது பெரிய அளவுல பயன்படுத்துறாங்க. அப்படிங்கும் பட்சத்துல அதுல அப்பப்போ ஒரு சில சிக்கல்களும் ஏற்படுது. உதாரணத்துக்கு நமக்கு டெக்னிக்கல் கிளிச்சஸ் ஏதாவது வந்துருச்சு அப்படின்னாலோ, இல்ல பீகாஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த சமயங்கள்ல நமக்கு கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுறதோ, இந்த மாதிரி சில பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் N P C I இந்த மாதிரியான புதிய விதிமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியில இருந்து மாற போற முக்கியமான சேஞ்சஸ்ல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க யூபிஐ மூலமா உங்க பேங்க் அக்கவுண்ட்ல எவ்வளவு பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு புதிய ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு நாளுக்கு நீங்க அதிகபட்சமா ஐம்பது முறை தான் உங்களோட பேலன்ஸை செக் பண்ணலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்க போன் பேயோ இல்ல கூகுள் பேயோ ஏதோ ஒரு யூபிஐ ஆப்பை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படிங்கும் பட்சத்துல அதுல எவ்வளவு பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கறத செக் பண்ணுவீங்க. இனிமேல் அதுக்கு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியில இருந்து ஒரு புதிய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்திருக்கு. ஒரு நாளுக்கு ஐம்பது முறை மட்டும் தான் நீங்க செக் பண்ண முடியும். ஸோ ஒரு நாளுக்கு ஐம்பது முறை அப்படிங்கிறது ரொம்ப அதிகப்படியான விஷயம் தான். ஏன்னா ஒரே நாள்ல நம்ம ஐம்பது தடவை எல்லாம் வந்து செக் பண்ண போறது இல்ல. ஸோ ஆப்வியஸா இதனால நமக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. சராசரியா ஒரு நபர் ஒரு நாளுக்கு அஞ்சுல இருந்து பத்து முறை தான் அதிகபட்சமாவே பேலன்ஸ் செக் பண்ண வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்க ஐம்பது முறை அப்படின்னு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணிருக்கிறதுனால நமக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது அப்படிங்கறதான் குறிப்பிடுறாங்க. சரி, ஏன் இந்த பேலன்ஸ் செக் பண்றதுக்கு ஒரு லிமிட் கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, யூபிஐ தேவையில்லாம பல நேரங்கள்ல இந்த பேலன்ஸ் செக் ரெக்வெஸ்ட் அனுப்புறதுனாலையும் நிறைய நேரங்கள்ல பேலன்ஸ் செக் பண்ணும்போது சிஸ்டம் எரர் ஏற்படுறதுனாலையும் இதுக்கெல்லாம் ஒரு வரைமுறை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த ப்ராசஸ் இன்னும் எளிமையாகும் அப்படிங்கிறதுக்காக தான் N P C I இந்த ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ரெண்டாவது முக்கியமான மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட போன் நம்பரோட என்ன பேங்க் அக்கௌண்ட்ல நீங்க லிங்க் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத இனிமேல் ஒரு நாளுக்கு இருபத்தஞ்சு முறை மட்டும்தான் செக் பண்ணி பார்க்க முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் எண்ணோட நீங்க எத்தனை பேங்கை வேணாலும் லிங்க் பண்ணலாம். ஸோ அப்படி நீங்க யூபிஐல உங்களோட மொபைல் நம்பர் கூட எத்தனை பேங்க் அக்கௌண்ட்ஸை லிங்க் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அதை யூபிஐ ஆப்லயே போயிட்டு உங்களால வெரிஃபை பண்ணி பார்க்க முடியும். இனிமேல் ஒரு நாள்ல இருபத்தஞ்சு முறை மட்டும்தான் இதை நீங்க செக் பண்ணி பார்க்க முடியும் அப்படின்னு இதுக்கும் ஒரு புதிய ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. இதை கொண்டு வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த யூபிஐ ஆப்ஸ்ல எல்லாமே பேக் எண்ட்ல அது ரன் ஆகுற அந்த ஸ்பேஸை கம்மி பண்றதுக்காகவும் அந்த ப்ராசஸ்ல எந்த கிளிச்சஸும் ஏற்படாம அது ரொம்ப சுலபமா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பேக் எண்ட் சிஸ்டம் ப்ராசஸிங் எல்லாமே சுமூகமா இருக்கணுங்கிற காரணத்தினாலதான் இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுவும் மக்களை நேரடியா பெரிய அளவுல பாதிக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சராசரியா ஒரு நபர் அஞ்சுல இருந்து பத்து முறை மட்டும்தான் மொபைல் எண்ணோட எத்தனை அக்கௌண்ட் லிங்க் ஆயிருக்கு அப்படிங்கறதெல்லாம் வெரிஃபை பண்றாங்க. அப்படி இருக்கும்போது அடிக்கடி இது மக்களுக்கு தேவைப்படாத ஒரு விஷயம் தான். இதை சேஞ்ச் பண்றதால மக்களுக்கு நேரடியா எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட போறது இல்லை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. மூணாவது முக்கியமான மாற்றம் என்ன அப்படின்னா, ஆட்டோ டெபிட்கான நேரத்தை மாத்திருக்காங்க.
ஆட்டோ டெபிட்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது நீங்க Amazon Prime, Netflix, Hotstar, கூகுளோட வேற ஏதாவது ஒரு சப்ஸ்கிரிப்ஷனோ, அப்படி இல்லைன்னா நீங்க ஏதாவது சேவிங் ஸ்கீம்ல வந்து ஜாயின் பண்ணிருக்கீங்க அப்படிங்கும் பட்சத்துல மாசம் மாசம் கரெக்டா அந்த டேட்ல உங்களோட பணத்தை அவங்களே டிடெக்ட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரியான சப்ஸ்கிரிப்ஷனோ, இல்ல மாசம் மாசம் நீங்க போடுற எஸ்ஐபியோ, அப்படி இல்லைன்னா நீங்க கட்டுற இஎம்ஐயோ, இது எல்லாத்துக்குமே நீங்க போயிட்டு வாலண்டியரா பே பண்ணாம நீங்க ஆட்டோ மோட் கொடுத்துருவீங்க. அது ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன டேட் ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த டேட்ல உங்களோட பணத்தை பேங்க்ல இருந்து எடுத்துப்பாங்க. ஸோ இதுதான் ஆட்டோ டெபிட் அப்படின்னு சொல்றோம். இந்த ஆட்டோ டெபிட் நடக்கிறதுக்கான நேரத்தை அவங்க மாத்திருக்காங்க. குறிப்பா பீக் ஹார்ஸ்ல இல்லாம அது தவிர்த்த நார்மலான நேரங்கள்ல தான் இனிமேல் ஆட்டோ டெபிட் நடக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஆட்டோ டெபிட் நடக்கும்போது பீக் ஹவர்ஸ்ல நடக்கும் பட்சத்துல அதுல நிறைய சிக்கல்கள் வருது. ஒரு சில நேரங்கள்ல அந்த டிரான்சாக்ஷன் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா டிரான்சாக்ஷன் ரொம்ப தாமதமாகறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா பீக் ஹவர்ஸ் எல்லாம் விட்டுட்டு ரொம்ப நார்மலான நேரத்துல அதிகமா மக்கள் டிரான்சாக்ஷன் பண்ணாத நேரங்கள்ல இந்த ஆட்டோ டெபிட் எல்லாம் பண்ணோம் அப்படின்னா இந்த சிஸ்டம் கொஞ்சம் பேலன்ஸ்டா இருக்கும் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாற்றப்பட்ட நேரம் என்ன, இனிமேல் எப்போல்லாம் இந்த ஆட்டோ டெபிட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையிலன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்து மணிக்கு முன்னாடி. ஸோ பத்து மணிக்கு முன்னாடி அவ்வளோவா பீக் ஹவர்ஸ் இருக்காது, அதிகமான டிரான்சாக்ஷனும் நடக்காது. ஸோ அந்த டைம்ல நீங்க உங்களோட ஆட்டோ டெபிட் எல்லாமே அது நடந்துக்கும். பத்து மணி அப்படிங்கிறது பேங்கா இருக்கட்டும் இல்ல மற்ற விஷயங்களா இருக்கட்டும், அந்த ஒர்க்கிங் ஸ்டார்ட் பண்ற டைம் அது பீக் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த டைம் பீரியட்ல ஆட்டோ டெபிட் நடக்காது. அதுக்கப்புறம் மதியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்தியானம் ஒரு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் இதுவும் கொஞ்சம் லெஷரான டைமா தான் பார்க்கப்படுது. ஸோ இந்த டைம்லயும் ஆட்டோ டெபிட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் இரவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இரவு ஒன்பது முப்பது மணிக்கு மேல இது வந்து கொஞ்சம் பீக் ஹவர்ஸ் இல்ல, நார்மலான டைமா தான் பார்க்கப்படுது. இந்த டைம்லயும் ஆட்டோ டெபிட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை இப்படிதான் இந்த டைம் ஃப்ரேம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. நீங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு சப்ஸ்கிரிப்ஷனுக்கு பே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும் பட்சத்துல நீங்க என்ன டேட்டை ஃபிக்ஸ் பண்ணீங்களோ அந்த டேட்ல இப்போ மாற்றி அமைக்கப்பட்ட இந்த டைம் ஃப்ரேம்ல தான் வந்து ஆட்டோ டெபிட் நடக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி N P C I அடிக்கடி இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பல கோடி மக்கள் இருக்கிற இந்தியா மாதிரியான ஒரு நாட்டுல இந்த யூபிஐ பரிவர்த்தனை எல்லாராலையும் பயன்படுத்தப்படுது. அப்படி இருக்கும் பட்சத்துல யூசருக்கு எந்தவித சிரமமும் இல்லாம அவங்களுக்கு எவ்வளவு தூரம் இந்த ப்ராசஸை எளிமையாக்கி கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் N P C I பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துட்டு வராங்க. இந்த நடவடிக்கைகளை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் E T Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால E T Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.